Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான nellikai வச்சு மிட்டாய் ரெசிபி தான். இது ரொம்ப எதிர்ப்பு சக்தி மிகுந்தது. தினம் ஒன்று ஒன்று பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்தாலே ஆரோக்கியமாக வளருவாங்க. டாக்டர்கிட்ட போகணும்னு அவசியமே கிடையாது. மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடாமே இது ஒன்று சாப்பிட்டாலே உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது, எதிர்ப்பு சக்தி கொண்டது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மிட்டாய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல பெரிய அளவாக உள்ள nellikai நான் ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு பன்னெண்டு nellikai கிடச்சிச்சு. அதை இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இயற்கையாகவே nellikai விட்டமின் சி அதிக அளவு இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா உடலில் இம்யூனிட்டி பவரும் அதிகமாக இருக்கும். முடிக்கும் அவ்வளோ ஆரோக்கியமானது. முகமும் நல்லா க்ளோயிங்காக வரும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா இப்படி சாஃப்டாக வெந்த உடனே உதுத்து வச்சுக்கோங்க. கொட்டைகள் எல்லாத்தையும் எடுத்துடுங்க. நம்ம ஜூஸாக தான் பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். இப்படி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தினம் ஒன்று ஒன்று கொடுத்துக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி உதுத்ததோடு சேர்த்து ஒரு துண்டு அளவுக்கு நல்லா இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் இஞ்சி துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சதை எடுத்து ரெண்டையும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. ஏன்னா nellikaiயிலே இந்த ஈரப்பதம் இருக்கும் வேக வச்சதுனால. அதனால் தண்ணி விடணும்னு அவசியமே இல்லை. ரெண்டையும் அரைச்சி வச்சதை நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் அளந்தாலும் சரி, நீங்கள் கப்புகளில் அளந்தாலும் சரி, நான் மெஷர்மெண்ட் கப்பில் தான் அளக்கிறேன். இதில் எனக்கு ஒரு க ஒரு கப்பு ஃபுல்லாகவே வந்துச்சு. எனக்கு இந்த அளவு எனக்கு கிடச்சிச்சு. அதை நம்ம கடாயில் சேர்த்துக்கோங்க. அடுப்பில் இன்னும் வைக்கலை. இந்த எடுத்துக்கிட்ட அளவுக்கு ஒன்றே கால் கப்பு நல்லா உருண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க, மண்டை வெல்லம். இது தித்திப்பு நல்லா அளவாக இருக்கும். இஞ்சி துருவல் சேர்த்துருக்கும் பொழுது உங்களுக்கு சளி பிடிக்குன்ற நமக்கு சளி பிடிக்கும்னு பயம் கிடையாது. அடுப்பில் கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கல கலந்து கொடுங்க. நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா வேகணும். இது நம்ம பெரியவங்களும் அதிக அளவு நம்ம எடுத்துக்கலாம். தினம் ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்த உடனே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. நல்லா கரைஞ்சி ஓரளவுக்கு கெட்டி பதம் வரும்போது, ரொம்ப கெட்டியாக வரணும்னு அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு கெட்டியாக வந்தால் போதும்.
ஒரு கிண்ணத்தில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா உங்களுக்கு திக்னஸ்க்காக தான். அப்போ தான் உங்களுக்கு கட் பண்ண வரும். இல்லாட்டி உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு த பீஸ் போட வராது. ஒரு பைண்டிங்க்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறது. நல்லா தண்ணி விற்று கலந்துக்கிட்டு அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவை. கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்க்கும்பொழுது நமக்கு பீஸ் போட ஈஸியாக வரும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு அல்வா மாதிரி அப்படியே தான் இருக்கும் nellikai. இது நல்லா சுருண்டு வரணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். நெல்லிக்காயினுடைய புளிப்புக்கும் வெல்லத்தினுடைய இனிப்புக்கும் நம்ம இஞ்சி துருவல் வேறு சேர்த்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தட்டில் எதில் நம்ம கொட்டி பீஸ் போட போகிறோமோ நெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வந்துட்டு எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டுறப்ப தான் வரணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பீஸ் போட வராது. வேணால் நம்ம அப்படியே நம்ம ஜாம் மாதிரி வச்சு எடுத்து கொடுக்கலாம். அதுவும் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் உருட்டுற பதம் வந்துச்சுன்னா நல்லா பீஸ் போட்டோம்னா சின்ன சின்ன பீஸாகவும் மிட்டாய் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பொழுதுமே சாக்லேட் விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா புளிப்பு சுவப்பும் இருக் புளிப்பு துவப்பு எந்த து சுவையுமே இருக்காது. இதில் நெல்லிக்காயில் செஞ்சதுன்னு யாருமே சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம சமப்படுத்திட்டு லேசாக நெய் தடவி சமப்படுத்திடுங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின உடனே கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த கத்தியில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கட் பண்ணும்பொழுது ஒட்டாமல் வரும். அதுக்காக தான், இல்லாட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்காக லேசாக சர்க்கரையும் பொடிச்சதையும் கலந்து சேர்த்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் சர்க்கரையிலையும் கலந்ததை க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பீஸ்களாக போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.